நான் இந்து கோவில்ல வந்து ஒரு இஸ்லாமியர்களை நீங்க நிர்வகிக்க அனுமதிக்க முடியுமான்றத கனிமொழி கேள்வி எழுப்புறேன் ஏன் இன்னைக்கு பல கோ தமிழ்நாட்டுல என்ன நடக்குது தமிழ்நாட்டில் நடக்கிறது மட்டும் பல கோவில்கள்ல பல மாநிலங்கள்ல தேவசம் போர்டு எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு ஹிந்து கோவில்களுடைய இந்து கோவில்களை நிர்வாகம் பண்றதெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் ஆந்திரால திருப்பதி கோவில்ல ஒய்எஸ்ஆர் எஸ் ஆர் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டியோட தம்பி தானே அங்க அரங்காவலராக இருந்தாரு அவர் யாரு கிறிஸ்தவர் தானே இந்த மாதிரி இந்து கோவில்களை பண்ணிட்டு தானே இருக்கீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல எதன் அடிப்படையில கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில திருத்தங்களை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்ப திருத்தங்களை கொண்டு வராங்க அன்னைக்கு திருத்தத்துக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு திருத்தத்துக்கும் கான்ஸ்டியூஷன் உரிமை கொடுத்துருக்கு உரிமை கொடுத்திருக்கு உரிமை கொண்டு வர முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் இந்த வக்போர்டு ஆக்ட்ன்னு வருது ஒரு புதுசா நைன்டீன் நைன்டி ஃபைவ் வக்போர்டு ஆக்டுன்னு கொண்டு வராங்க அதமூணுல திரும்ப நிறைய திருத்தங்களை கொண்டு வந்து சுதந்திரத்தை பயங்கரமா கொடுக்குறாங்க நினைச்சா எங்க வேணா நீ என்னோட இடம்னு சொல்ல முடியும் அதுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த நாட்டினுடைய நீங்க ஒரு பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே கடைசி புகலிடமா இருக்கிறது நீதிமன்றம் அந்த நீதிமன்றத்தை போறதுக்கு அனுமதி இல்லைன்னு இந்த வக்போர்ட் ஆக்ட் இது வரைக்கும் சொல்லுதுங்க திருமாவளானவர்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கே எதிரானது என்ன எதிரானது அச்சுறுத்தும் விதமா இந்த சட்டம் என்ன அச்சுறுத்தல் நீங்க வகைப்படுத்துறது எப்படி ஆகும் நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணதுதான் அச்சுறுத்தல் பெரும்பான்மை சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலா இந்த சட்டம் இவ்வளவு நாள் இருந்தது இப்ப அதை வகைப்படுத்துறாங்க முறைப்படுத்துறாங்க நீ நினைச்சா எந்த இடத்த பண்ணா இது ஏன் இடம்னு சொல்ல முடியாது ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் கொடு எவிடன்ஸ் கொடு இவ்வளவு நாள் எவிடன்ஸே இல்லாம டாக்குமெண்டே இல்லாம ஒரு சர்வே நம்பர்ல ஒரு போர்ஷனை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு யாரோ டோனர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா உடனே அது ஒட்டுமொத்தமா அந்த சர்வே நம்பர் முழுக்க வக் வக்போர்டுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சல்மான் குர்ஷித் அவர்கள் பேசுறாரு இந்தியாவுக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கலாம் அப்படின்றத ஒரு எச்சரிக்கையாவே சொல்றாரு அதாவது இந்த மாதிரி ஒரு தேச துரோகிகள் தான் இந்த வார்த்தையை பேச முடியும் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் தலைவர்களா இருக்கக்கூடியவங்க யாருமே இதை கண்டிச்சு பேசவே இல்லை வக்போர்டில் போய் பேசணும்னு சொன்னா நீங்க அங்கதான் போய் தீர்வு கிடைக்கும் தீர்வு எப்படி கிடைக்கும் நீ அந்த இடத்த வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கொடுத்துரு இவங்க தான் கொடுக்குறாங்க உதாரணமா ஒரு திருடங்கிட்ட போய் திருடமே வந்து அப்பா திருடா திருடா என் வீட்டில் கொஞ்சம் திருடிட்டேன் என் இடத்த திருடிட்டேன் நீ திருநது போக மீதியை கொஞ்சம் கொடு எனக்கு இல்லை இத்தனை வருஷமா நான் சம்பாதிச்ச சொத்து அதனால திரும்ப கொடுப்பான்னு சொன்னா திருடம் கொடுப்பானா மாட்டான் அதே மாதிரி ஒக்போர்டு கொடுக்கறது இல்லை நீங்கள் அடுத்து எங்க போகணும் அப்படின்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் போகணும் ஒரு சாதாரண ஒரு விவசாயி சாதாரண ஊர் மக்கள் கிராமத்து மக்கள் படிப்பறிவு இல்லாதவங்க இல்ல ஏழை பாழ டெல்லி வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ கொண்டு போறதுங்கிறது ஒரு வீட்டுக்காக அவனே அவசரத்துக்கு தான் வைக்கிறான் அவனுடைய பண தேவைக்காக வைக்கிறான் இல்ல ஏதோ வாங்குறான் ஏதோ ஒண்ணு நடக்குது அதுக்காக அவன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும் அது முடியாத விஷயம் இதெல்லாம் இந்த அமெண்ட்மெண்ட்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் ஆட்சியில அவங்களுடைய ஆட்சி போக போற நிலைமை ஊழல் குற்றச்சாட்டு இப்படி பல குற்றச்சாட்டுல இருக்கிற சமயத்துல டூ ஜி இருந்துச்சு காமன்வெல்த் கேம்ஸு ஊழல் இது மாதிரி நிலக்கரி ஊழல் இப்படி பல ஊழல்கள் தொடர்ந்து அவங்களை வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பாருங்க நாங்க வக்போர்ட்ல உங்களுக்கு சர்வ சுதந்திரம் கொடுத்துட்டோம் எந்த இடத்த வேணா நீங்க வந்து இதான் எங்க இடம்னு சொன்னா உங்களுக்கு அதுல எந்த விதமான மறுபேச்சே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாங்க அந்த சுதந்திரம் எந்த அளவுக்கு ஏதோ ஒரு ஊர்ல இல்லை நம்ம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பிரச்சனையாச்சு உதாரணமா ராணிப்பேட்டை பக்கத்துல வேப்பூர்னு ஒரு கிராமம் பல நூறு ஆண்டுகளாக வசிக்கிற மக்கள் சோ விவசாயம் பண்ண மக்கள் வீடு கட்டிட்டு வாழ்ந்த மக்கள் திடீர்னு அது வக்போட இடம்னு சொல்றாங்க அந்த இடத்துல விற்க வாங்க முடியல ஊர் மக்கள்லாம் ஐயோ எங்க தாத்தா பாட்டம் முப்பாட்டம் எல்லாம் வாழ்ந்த இடங்காது விவசாயம் பண்ண அது இந்த இடத்த வக்போர்டுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல போய் கேள்வி கேட்கறாங்க எப்படி இது பண்ண முடியும்னு அதெல்லாம் கிடையாதுங்க நீங்க எதா இருந்தாலும் போய் ஒக்போர்ட்ல கேட்டுங்க அப்படி ஏன் இடத்துல ஏன் சொத்தை வந்து ஒக்போர்ட்ல போய் அப்படிங்க நான் கேட்க முடியும் அவன் வந்து அதெல்லாம் தெரியாது அதான் சட்டம் இது ஒரு சம்பவம் அதே மாதிரி திருச்சி பக்கத்துல திருச்செந்தூரைன்னு ஒரு ஊர் அந்த கிராமம் முழுக்க வக்போடு அந்த ஊர்ல ஆயிரத்தி ஐநூறு வருஷமா கோவில் இருக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோவில் அந்த ஊர்ல இருக்கு அந்த ஊரே வந்து வக்போர்ட் இடம்னு சொல்லிட்டாங்க ஊர் முழுக்கவே விற்கவோ வாங்கவோ ஒன்றும் பண்ண முடியல ஊர்காரங்கள்லாம் எல்லாரும் கிராமத்து மக்கள் எப்படிங்க எங்கள் ஊர் வந்து ஆகும் ஆயிரத்தி ஐநூறு வருஷமாக இருக்கிற கோவில் இஸ்லாம் தொடங்கியே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகலையேங்க இந்தியாவுக்கு வந்து எட்நூறு வருஷம் தினங்க ஆகுது அது எப்படிங்க அவங்க எடுத்து எங்கள் ஊர் முழுக்க அவங்க எடுக்க முடியும் வக்போர்டு சொத்துன்னு மாற்ற முடியும் ஒரு கோவில் இருக்க ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோவில் எட்நூறு வருஷம் முன்னாடி வந்தவன் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் கோவில் இடத்த எப்படி வாங்க முடியும் விற்க வந்து புது அவங்க வந்த பிறகு கட்டலை இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு வந்த பிறகு அந்த கட்டில அந்த கோவில் அதுக்கு முன்னாடி எழுநூறு ஆண்டுகளாக அந்த கோவில் இருக்கு அதையும் சேர்த்து என் இடம்னு சொல்றான் இது ஏத்துக்க முடியாதுன்னு மக்கள் போராடுறாங்க நாம இந்து இயக்கங்கள் இந்து முன்னணி எல்லாம் போய் நாமளும் கூட நம்மளோட பங்கு எதிர்ப்பு இதெல்லாம் பதிவு செஞ்சோம் திருப்பூர்ல இதே மாதிரி ஒரு நிலை இந்த மாதிரி பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல மட்டுமில்ல நாடு முழுக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது ஆனா இந்த சட்டத்துல வந்து இஸ்லாமியை தவிர்த்து மற்ற மத உறுப்பினர்களும் அதில் வந்து உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரது தான் சொல்லிவிட்டு சொல்லியிருக்காங்க அதுக்கு முக்கியமாக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அதாவது நீங்கள் ஒரு மைனாரிட்டி கமிஷன் வச்சுருக்கீங்க தமிழ்நாட்டில் மைனாரிட்டி கமிஷன் இருக்குது இந்த மைனாரிட்டி கமிஷனோட வேலை என்ன மத உணர்வுகளை சிறுபான்மையினருடைய மத உணர்வுகளை பாதுகாக்கிறது அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது அவங்களுக்கு பிரச்சனைனா அதுக்காக அட்ரஸ் பண்ணுறது அந்த மைனாரிட்டி கமிஷன்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னா முஸ்லீம் இருக்காங்க கிறிஸ்டின் இருக்காங்க ஜெயின் இருக்காங்க பார்சி இருக்காங்க சீக்ஸ் இருக்காங்க எல்லாரும் இருக்காங்க அவங்க எல்லாரும் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வந்தா அதை எல்லாரும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணும் அதுக்காக அது எல்லாரும் இருக்காங்க அதே மாதிரிதான் இது நில ரீதியான பிரச்சனை இது இந்துக்களுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் நில ரீதியான பிரச்சனை வரும்பொழுது அதை சரி பண்ணுறதுக்காக அமைக்கப்பட முடிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து உட்காந்து அதை முடிவு பண்ணுவோம் ரெண்டாவது வக்போர்டுக்கான இடம் எதா இருக்குன்னு சொன்னால் இது சட்டத்தில் சொல்றாங்க வக்போர்டுக்கான இடம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அங்கே மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நீங்கள் ரெவென்யூவில் நீங்கள் எல்லா சொத்தும் ரெவென்யூவில் இருக்கும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல நூறு வருஷமா நூறு ஏ ரெஜிஸ்டர் அப்படி பல ஆண்டுகளாக பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து ரெக்கார்ட்ஸ் இருக்கு அந்த ரெக்கார்ட்ஸை வச்சுதான் பிரிட்டிஷ்கார வச்சிருந்த ரெக்கார்ட்ஸு அதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ண ரெக்கார்ட்ஸு இன்னைக்கு சாட்டிலைட் மூலமா எடுக்கிற ரெக்கார்ட்ஸு இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் நாம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க சொத்துக்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க திடீர்னு எப்படிங்க போர்டுக்கு வரும் அது காலகாலமா இருக்கக்கூடிய சொத்து ஒர்க்போர்டுக்கு வரும்போது ஒர்க்போர்டு எங்களுக்குன்னு சொல்லும் போது பிரச்சனையாகுது அதனால நம்மளுடைய மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல வர்க் போர்டு ஏதாவது சொல்லணும்னு சொன்னா எங்களோட இடம்னு சொன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும் முதல்ல வர்க் போர்டுக்கு என்ன சொத்து இருக்கு மொத்தமா அப்பதான் முடிவு பண்ணும் திடீர்னு போய் ஒரு இடத்துல வந்து இது ஏ இடம்னு சொல்ல முடியாது முன்னாடியே எது எதுன்னு சொல்லுங்க அந்த எல்லா டிஸ்பியூட்டும் எது எது பிரச்சனை பிரச்சனை இருக்கா இருக்கு உண்மையிலேயே இவங்க வச்சிருந்ததா திடீர்னு இவங்க கிளைம் பண்றாங்களா எல்லாத்தையும் அதை சரி பண்ணக்கூடிய இடமா மாவட்ட கலெக்டர் அலுவலகங்கள் இருக்கணும் இதுதான் இந்த சட்டம் சொல்லுது இந்த மாதிரி ஒரு பல நாற்பது திருத்தங்களை இதுல கொண்டு வர ஆனா இந்து கோவில்ல வந்து ஒரு இஸ்லாமியர்களை நீங்க நிர்வகிக்க அனுமதிக்க முடியுமான்றத கனிமொழி கேள்வி எழுப்புறாங்க ஏன் இன்னைக்கு பல கோவில் தமிழ்நாட்டுல என்ன நடக்குது தமிழ்நாட்டுல நடக்கிறது மட்டும் பல கோவில்கள்ல பல மாநிலங்கள்ல தேவசம் போர்டு எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு இந்து கோவில்களுடைய இந்து கோவில்களை நிர்வாகம் பண்றதெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும் ஆந்திரால திருப்பதி கோவில்ல ஒய்எஸ்ஆர் எஸ் ஆர் சாமுவேல் ராஜசேகர் ரெட்டியோட தம்பி தானே அங்க அரங்காவலரா இருந்தாரு அவர் யாரு கிறிஸ்தவரு தானே இந்த மாதிரி இந்து கோவில்களை பண்ணிட்டு தானே இருக்கீங்க நான் அது என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி கோவில்களை தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு எந்த கோவிலில் யார் நிர்வாகியாக இருக்கணும்னு முடிவு பண்ணுறது யாருங்க நீ அவரு அவங்களுக்காக ஆன்மீக நம்பிக்கை இருக்கு ஆன்மீகத்தில் கடவுள் மலையின் நம்பிக்கை இல்லாதவங்க கையில எல்லாம் கோவில் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் சொத்து வேற இது வேற நீங்க ஆன்மீகம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல தலையிறது இல்ல இது சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கான விஷயம் அது எப்படி நீங்க அரசாங்கம் கையில் அவங்க அரசாங்கம் இதுல கையிலேயே எடுக்கலையே நீங்க வக்போர்டுக்கு வக்போர்டு அரசாங்கத்துக்கு என்ன ரோல் இருக்கு சொல்லுங்க அரசாங்கத்துக்கு ஒரு ரோலும் கிடையாது அரசாங்கம் என்ன சட்டத்துல என்ன உரிமைகள்ல முன்னாடி இரண்டாயிரத்தி பதிமூணுல எதன் அடிப்படையில கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில திருத்தங்களை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரிதான் இப்ப திருத்தங்களை கொண்டு வராங்க அன்னைக்கு திருத்தத்துக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு திருத்தத்துக்கும் கான்ஸ்டியூஷன் உரிமை கொடுத்துருக்கு உரிமை கொடுத்திருக்கு உரிமை கொண்டு வர முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் இந்த வக்போர்டு ஆக்ட்ன்னு வருது ஒரு புதுசா நைன்டீன் நைன்டி ஃபைவ் வக்போர்டு ஆக்டுன்னு கொண்டு வராங்க திரும்ப நிறைய திருத்தங்களை கொண்டு வந்து சுதந்திரத்தை பயங்கரமா நினைச்சா எங்க வேணா நீ என்னோட இடம்னு சொல்ல முடியும் அதுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த நாட்டினுடைய நீங்க ஒரு பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே கடைசி புகலிடமா இருக்கிறது நீதிமன்றம் அந்த நீதிமன்றத்தை போறதுக்கு அனுமதி இல்லைன்னு இந்த வக்போர்ட் ஆக்ட் இது வரைக்கும் சொல்லுதுங்க எனக்கு பிரச்சனைன்னு சொன்னா கடைசியில நீதிமன்றம் தான் நீதிமன்றத்துல நீதி கிடைக்கும் தான் நீதிமன்றத்துக்கு போறது ஆனா நீதிமன்றத்துக்கே போக முடியாதுங்கிறது மனித உரிமை மீறல் அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிரானது இத்தனை வருஷமா ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வந்த திருத்தங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்றீங்க ஆனா திருமாவளான அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிரானது என்ன எதிரானது அச்சுறுத்தும் விதமா இந்த சட்டம் என்ன நீங்க வகைப்படுத்துறது எப்படி அச்சுறுத்தல் நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணதுதான் அச்சுறுத்தல் பெரும்பான்மை சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலா இந்த சட்டம் இவ்வளவு நாள் இருந்தது இப்ப அதை வகைப்படுத்துறாங்க முறைப்படுத்துறாங்க நீ நினைச்சா எந்த இடத்த பண்ணா இது என் இடம்னு சொல்ல முடியாது ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் கொடு எவிடன்ஸ் கொடு இவ்வளவு நாள் எவிடன்ஸே இல்லாம டாக்குமெண்டே இல்லாம ஒரு சர்வே நம்பர்ல ஒரு போர்ஷன் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு யாரோ டோனர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா உடனே அது ஒட்டுமொத்தமா அந்த சர்வே நம்பர் முழுக்க வக்போர்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இன்னொன்னு அகிலேஷ் யாதவ் பதிவு பண்றாரு பழமைவாதத்தை பின்பற்ற மக்களுக்காக தான் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க பழமைவாதத்தை பின்பற்றும் மக்களுக்காக இதை கொண்டு அப்படி இப்போ இஸ்லாமியர்கள்லாம் பழமைவாதத்தை பின்பற்றுவங்களா அவங்க ஏன் ஏன் இப்படி திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல அவருக்கு என்ன கோவம் திடீர்னு இருபது சதவீதம் ஓட்டு அங்க வேணாமா அவருக்கு இந்துக்களை மேற்கோள் காட்டி அவர் பேசியிருக்கு அப்ப பழ இந்துக்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இதுல வக்போர்டு சொத்துக்கும் இந்துக்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா வக்போர்டுங்கிறது அது தனி செப்பரேட் போர்டு அந்த போர்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இந்துக்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இந்து இடங்களை பிடிக்க போக வரும்போதுதான் பிரச்சனையே அது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது நீங்க உங்க சொத்தை உங்களுடைய உங்களுக்கு கீழே இருக்கிற சொத்தை வக்போர்டுக்கு உட்பட்ட சொத்தை இஸ்லாமியர்கள் தானமா கொடுத்த சொத்தை அந்த வக்போர்டு பாதுகாக்கிறது பராமரிக்கிறது அதை பயன்படுத்துதுன்னு சொன்னா அதுல இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது நாம என்னைக்கு அந்த பிரச்சனையே கிடையாது நீங்க என்னைக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னா நீங்க உங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் கையில இல்லாம எந்த டாக்குமெண்ட்ஸும் எவிடன்ஸும் இல்லாம இது ஏன் இடம் அப்படின்னு சொல்லும் போதுதான் பிரச்சனை வருது அதனாலதான் பல இடங்கள்ல தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்தது ராணிப்பேட்டையில போராட்டம் வேப்பூர்ல அதே மாதிரி திருப்பூர்ல திருச்செந்தூர்ல திருச்சியில சென்னையில திருவல்லிக்கேணி பகுதியில் இந்த மாதிரி பல இடங்கள்ல அந்த இடத்துல வக்போர்ட் இடம்னு சொல்லி திடீர்னு ஒட்டுமொத்த குடும்பம் அந்த இடத்துல சாதாரண அன்னான காட்சி எல்லாம் குடும்பம் கூட இருந்தாங்க எல்லாத்தையும் காலி பண்ணாங்க வக்போர்டுன்னு சொல்லி இந்த அரசாங்கம் கூட இருந்து சேர்ந்து தான் பண்ணுது அதிமுக அரசாங்கம் பண்ணுது எல்லாரும் சேர்ந்து வக்போர்டு இடம்னு சொல்லி ஆனால் களங்காலமாக வாழ்ந்துட்டு இருக்கான் அந்த இடம் வக்போர்டு இடம்னு ஜாலி பண்ணாங்க இப்படி இந்துக்களுக்கு இந்துக்கள் இல்லை அதில் கிறிஸ்தவனும் வாழ்ந்துருக்கான் எல்லா சமுதாய மதத்தை சார்ந்தவனும் வாழ்ந்திருக்கான் உனக்கு எந்த எவிடன்ஸும் இல்லாமல் வந்து கேட்கக்கூடாது அதுதான் நீங்க உனக்கு எவிடன்ஸ் இருக்கா டாக்குமெண்ட்ஸ் இருக்கா எடுத்துட்டு போய் முதல்ல கலெக்டர் ஆஃபீஸ்ல கலெக்டர் கிட்ட இதெல்லாம் இந்தந்த ஏரியாவில் ரெவன்யூ சூப்பர்வைசர் ரெவன்யூ ஆஃபீஸரையும் டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் எல்லாரையும் உட்கார வச்சு இதெல்லாம் என் டாக்குமெண்ட்ஸ் இங்கெல்லாம் ஒர்க்போர்டுக்கான சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறாங்க அதில் என்ன தப்பு இருக்கு நீ திடீர்னு ஒரு இரநூறு வருஷம் பொறுத்து கனவு கண்ட மாதிரி தூங்கி எழுந்து தூக்கத்துல இருந்து கும்பகரண தூக்கத்துல இருந்து எழுந்து இது ஏன் இடம்னு எப்படி சொல்ல முடியும் உனக்கு டாக்குமெண்ட்டை கொடுன்னு தான் சொல்றாங்க டாக்குமெண்ட் இருக்கா போய் எவிடன்ஸ் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணு அதுக்கப்புறம் இது இது படி யாராவது ஆக்கிரமிப்பு பண்ண அதை மீட்கிறதுக்கான அரசாங்கம் துணை இருக்கும் இவ்வளவு சொன்ன பிறகு வேற என்ன வேணும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சல்மான் குர்ஷித் அவர்கள் பேசுறாரு இந்தியாவுக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கலாம் அப்படின்றத ஒரு எச்சரிக்கையாவே சொல்றாரு அதாவது இந்த மாதிரி ஒரு தேச துரோகிகள் தான் இந்த வார்த்தையை பேச முடியும் காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ் தலைவர்களா இருக்கக்கூடியவங்க யாருமே இதை கண்டிச்சு பேசவே இல்லை நீங்கள் அங்க பா பாதிக்கப்படுற இந்துக்களை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்க நீங்க எங்கேயோ ஒரு நடந்த சம்பவம் நடந்தால் உடனடியாக வந்து சிரியாவில் நடந்தால் சேவ் சிரியா சேவு சிரியான்னு சொல்லி நாடு முழுக்க போராட்டம் பண்றாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க மெழுகோத்தியை தூக்கிட்டு அம்மா ரோட்டில் கிளம்பிடுவாங்க ஆனால் இங்கே பங்களாதேஷ்ல இத்தனை இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க வாய் திறந்து பேசலை அந்த மாதிரி ஒரு ஜனநாயக நாடு நம்ம நாடு ஜனநாயக நாடு இங்கே ஜனநாயகத்துக்கான எல்லா உரிமைகளும் இருக்கு ஆனா அங்க அங்கே அதுவும் ஜனநாயக நாடுதான் ஆனா ஜனநாயக உரிமை அங்க நெசுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் சொல்றாங்க ஆனா இங்க ஜனநாயக உரிமை இருக்கிறதுனாலதான் ஜனநாயகம் இருக்கிறதுனாலதான் இவங்க இது இவிஎம் மிஷின் பத்தி எல்லாம் எல்லா ஃப்ராடு பொய் எல்லாம் சொன்னா கூட இந்த தேர்தலில் மக்கள் என்ன நினைச்சாங்களோ அதன்படி இருநூத்தி நாற்பது சீட்டு இருநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு வர முடிஞ்சது எதிர்கட்சியும் கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எதிர்கட்சி கூட்டணியும் ஒரே எண்ணிக்கையில வர முடிஞ்சிருக்கு அப்படி என்ன இங்க ஜனநாயகம் இருக்கு அங்க ஜனநாயகம் இல்ல ரெண்டாவது தூண்டிவிடப்பட்டவர்க விஷயம் அந்நிய சக்திகள் அங்க கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க அந்த மாதிரி ஒரு கலவரம் இந்தியாவுக்குள்ள எண்ணிக்கை வருவதற்கான வாய்ப்பே இல்லை இந்த காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பல இடங்கள்ல வெளிநாடுகள்ல போய் சீனாவோட ஒப்பந்தம் பண்றது இந்த மாதிரி ஒரு ஒரு அரசாங்கமும் அரசாங்கம் தான் ஒப்பந்தம் பண்ணும் ஆனா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக காங்கிரஸ் கட்சியில இருந்து அந்த குடும்பத்தை காந்தி குடும்பத்தை சார்ந்தவராக இவர் போய் ஒப்பந்தம் பண்றார் இந்த மாதிரி இதுவே வந்து சட்டவிரோதமானது அதனால இந்த மாதிரி ஆட்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னா இந்த நாடும் கூட அப்படி போகணும் இந்த நாடு வளரணும் இந்த நாடு வல்லரசாகணும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள நாற்பதுக்குள்ள ஐம்பதுக்குள்ள உலகத்தின் குருவா மாறணும் உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய வல்லரசாக மாறணும்ங்கிறதுலாம் இவங்க எண்ணம் இல்லை எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் இந்த ஆட்சி எந்த வகையிலாவது காலி ஆகணும் இல்லாம போகணும் அப்படிங்கிறதுடைய அவங்க ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க பதினஞ்சு வருஷம் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டுமே இனிமேலாவது எப்ப ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி நடுவில் பல டூல் கிட் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாங்க அதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு இதே இப்போ ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன் மாசம் எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தாங்க அப்பவும் கூட அவங்க நிலைச்ச அளவுக்கு ஆட்சிக்கு வர முடியல ஏதோ தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கிட்டாங்க அந்த அளவுக்கு தான் வர முடியுது அதனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நாம ஆட்சிக்கு வந்துட மாட்டோமான் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நிலைதான் சல்மான் குர்ஷித் போன்றவர்கள் பல பேர் அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது நிச்சயமாக ஏற்க முடியாது இதுவெல்லாம் மிக மோசமான இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி அவங்கள பத்தி இதுவரை கண்டிக்காம இருக்கிறது மிக கேவலமான விஷயம் இந்த பாஜக அரசு கொண்டு வந்த இந்த சிஏஏ சட்டம் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எந்த விதமான உதவிகள்லாம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க பங்களாதேஷ்ல இல்ல எந்த நாட்டுல இருந்து ப்ரஸிக்யூட்டட் இண்டோஸ் இந்தியாக்குள்ள அகதிகளாக வந்தாலும் கூட அந்த நாட்டுல இருந்து வரக்கூடியவர்கள் ஐந்து ஆண்டுகள் இந்த நாட்டுல வாழ்ந்த பிறகுதான் அவர்களுக்கான உரிமைகளை அவர்களுக்கான குடியுரிமையை இதெல்லாம் கொடுக்க முடியும் அதனால இவங்க வந்தவங்க ரெஃப்யூஜியாக அகதிகளாக இந்த நாட்டில் வர முடியும் தங்க முடியும் அவங்களை ஆதரவு கொடுக்க முடியும் ஆனால் ஒரு அவங்க வந்து இந்த நாட்டினுடைய சிட்டிசன் ஆகணும்னா ஐந்து ஆண்டுகள் இந்த நாட்டில் இருந்தாகணும் அதுக்கு பிறகுதான் இந்த அரசாங்கம் மோடி நினைச்சாலும் அதுதான் பண்ண முடியும் நேரடியாக வந்த உடனே அவங்களுக்கு எல்லாம் உந்தபடி சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி மம்தா வந்தவங்களுக்குலாம் ரேஷன் கார்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ பாக்கி இது பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவி வரவங்களுக்குலாம் ரேஷன் கார்டு கொடுத்து ஓட்டு ஐடி கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி பண்ண முடியாது ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் ஸ்கூல்ஸ் டாட் ஓஆர்ஜி இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்